ും പൂ കാടിയതോർ പാട്ട് ഒരു പൊളോ രാസൈ സുഖം സുഖം അതിലെ ഒരേ സുഖം ഇളമൈനും പൂവും കാടിയതോർ പാട്ട് ഒരുപോ சுகம் சுகம் மதிலே ஒரே சுகம் ஒரே வீணை ஒரே ராகம் தன்னை மறந்து மண்ணில் விழுந்து இளமை மலரின் மீது தன்னை இழந்த வண்டு தேக சுகத்தில் கவனம் காட்டு வழியில் பயணம் கங்கை நதிக்கு மண்ணிலையளமேனும் பூங்காற்று அங்கம் முழுதும் பங்கும் இளமை பதமாய் தோன்ற அல்லி அனைத்த கையில் கேட்க நினைத்தால் மறந்தால் கேள்வி எழும் முன் எந்த உடலோ எந்த உறவோ இளமையினும் பூங்காற்று தேகம் துடித்தால் கண்ணீது கூந்தல் கலைந்த கனியே கொஞ்சி சுவைத்த கிளியே இந்த நிலைதான் என்ன விதியோ இளமையினும் பூவும் பாடியது ஓர் பாட்டு ो रासै अदिले सुहं मदले ओर सुहं वीणे रागम् ओर वीण